அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. ஸல்லு அலா நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. எனக்கு இந்த மாமன்றத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அபுல் ஹஸன் ஷாதலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் வாழ்க்கை வரலாறு. இவர்கள் அப்துல்லா என்பவருக்கும் ஃபாத்திமா அவர்களுக்கும் பிறந்த ஆண் குழந்தை ஆவார்கள். இவர்கள் ஐநூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு ஷவ்வாலில் பிறந்தார்கள். ஆனால் இன்னொரு ரிவாயத்துல வருது இவங்க வந்து துல்காதாம் பிறையில பிறந்தாங்க என்று வருகிறது. இவர்கள் நஹு, சர்ஃப், லுகத், மஆலி, உசூல், ஃபராயில், தஃப்சீர், ஃபிக்ஹ், மஅகூல், மன்கூல், ஹிக்மத், ஆதாப், ஹதீஸ் இவர்களெல்லாம் நன் நன்றா நன்றாக படிச்சாங்க. மேலும் கஸாலி நாயகம் எழுதிய இஹ்யாஉல் உலூமுத்தீன் என்னும் கிதாபையும் அபூ தாலிப் மக்கி அவர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதிய கூத்துல் குலூப் என்னும் கிதாபையும் அதிகமாக படிப்பார்கள். மேலும் தன் ஃபர்லான ஹஜ் கடமையை முடித்துவிட்டு அபுல் ஃபத்ஹ் வாசித்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்துல பையாத் செய்வதற்காக வேண்டி ஈராக்கில் உள்ள வாசித்தி என்ற ஊருக்கு சென்றாங்க. அங்க போனா அந்த அபுல் ஹசன் வாசித்தி அவங்க இவங்களை பார்த்துட்டு, இந்த மாதிரி நான்லாம் உனக்கு பையத் கொடுக்க மாட்டேன், உன் ஊர்ல ஒருத்தவங்க இருக்காங்க, உன் ஊர்லயும் உன் ஆசிரியர் இருக்காங்க, நீ அவங்கள்ட்ட போய் கத்துக்கொண்ட உடனே அபுல் ஹசன் ஷாதி ரஹ்மத்துல்லாஹி அவங்க வந்து ரொம்ப கஷ்டமா போச்சு. இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வந்து கடைசியில போக சொல்லிட்டாங்கன்னு. அவங்க ஊருக்கு போனதுக்கு அப்புறமா பார்த்தா அவங்க ஊர்ல இருந்த ஏழைகள் எல்லாம் ரொட்டி வாங்கி கொடுத்தாங்க. ரொட்டி வாங்கி கொடுத்து இந்த ரொட்டி கடைக்காரன்ட்ட போய் காசு கொடுக்கலான்னு காசு காசு எடுத்து கொடுத்தா அந்த அந்த காசு செல்லாதுன்ட்டான். அவங்களும் போய் காசு வேற காசு இருந்தா எடுத்து விடலான்னு சொல்லிட்டு போ போறாங்க ரோட்ல. அப்போ பார்த்தா ஒரு மனிதர் அவங்களுக்கு முன்னாடி தோன்றாங்க. அந்த மனிதர் வந்து, ஏன்பா ரொட்டி வாங்கிட்டு காசு கொடுக்காம போறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. உடனே கேட்ட உடனே அவங்க வந்து, எங்க அந்த காசு எடுப்பா அப்படின்னாங்க அந்த மனுஷன். உடனே அவங்க வந்து காசு எடுத்து காமிச்ச காமிச்ச உடனே ஆஹ் அது மேல அவங்க கையை வச்சு ஒரு தடவை தரனாங்க. இப்போ போய் அந்த ரொட்டி கடைக்காரன் போய் கொடுங்க அப்படின்னாங்க. போ போனா அந்த ரொட்டி கடைக்காரன் போய் கொடுத்தாங்க. பார்த்தா அவன் வாங்கிட்டான். உடனே ஆச்சரியமா போச்சு, என்னடா இது, ஒரு மனுஷன் வந்தாரு, காசை தடவுனாரு, பார்த்தா அது எப்படி செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஊர் ஃபுல்லா தேடுறாரு. ஆஹ் பல நாட்களா தேடுறாரு. கடைசியா ஒரு முறை வந்து தஹிய்யத் மஸ்ஜிது மஸ்ஜிதுல வந்து ஜும்மா தொழுது விட்டு இடது பக்கம் சலாம் கொடுக்குறாரு. அந்த நேரத்துல பார்த்தா அந்த மனுஷன் பக்கத்துல உட்காந்துருக்காரு. அவரை உடனே பார்த்துட்டு, இந்த மாதிரி நீங்க யாருப்பா அப்படின்னு கேட்ட உடனே அந்த மனுஷன் சொன்னாரு, நான் தான் ஹுல் அலி இஸ்லாம், நீங்க எனக்கு ஆசிரியரா இருக்கீங்களான்னு கேட்ட போது அவர் சொன்ன அவர் எதுவுமே சொல்லலை. பிறகு ஜும்மா முடிஞ்சதுக்கப்புறமா அவரை தேடுறாரு. திடீர்னு பார்த்தா அவரை காணோம், எங்க போனாருன்னு தெரியல. ஆஹ் அவங்க வந்து கவலை கடல்ல மூழ்கி காடுகள்ல அலைந்து திரிஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்தா ஒரு அசரில் சத்தம் கேட்டுது. உன் உன் ஷேக் வந்து அலம் என்னும் மலையோட குன்றுல இருக்காங்க, அவங்க பேர் வந்து அப்துல் சலாம் இப்னு மசீர் அவர்கள் மசீர் அவர்கள் என்று சொன்னாங்க. உடனே அவங்கள்ட்ட போய் சொல்லுங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் போறாங்க. அந்த மலையை அடைஞ்சு அந்த குன்றுக்கிட்ட போயிட்டாங்க. அந்த நேரத்துல அது இரவாயிடுச்சு. அதனால அந்த இரவு அங்கேயே அந்த குன்றுலயே கழிச்சுட்டு அடுத்த நாள் காலையில குளிச்சுட்டு அவங்க கிட்ட போறாங்க. பார்த்தா இந்த அப்துல்லா இப்னு மசீர் அவர்கள் வாங்க வாங்க அப்படின்னு வர வைக்கிறாங்க. எப்படா இதே மாதிரி நம்மளை கூப்பிட்டு இவங்களே வர வைக்கிறாங்க அப்படிங்கிறது எப்படின்னு தெரிஞ்ச உடனே இவங்கள்ட்ட வந்து ஆறு மாசம் பாடம் அவங்க படிச்சாங்க. பாடம் படிச்சுட்டு அன்னைக்கு ஒரு நாள் அப்துல்லா இப்னு மசீர் அவர்கள் வந்து தன் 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 பையத்து தன் இடத்துல இப்ப பையத் பெற்றவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி நீ அல்லாஹ் அல்லாஹ் முன்னாடி போய் நிக்கிறீங்கன்னா எப்படி போய் நிற்பீங்கன்னு கேட்டதுக்கு அபுல் ஹசன் ஷாதிலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நான் போய் ஏழையா போய் நிற்பேன் அப்படின்ன உடனே, தப்புப்பா, இந்த மாதிரி போய் நிற்க கூடாது, அல்லாஹ் இடத்துல எதுவுமே இல்லாம போய் நிற்கிறது தான் சிறப்பு அப்படின்னாங்க. நீ இன்னும் கொஞ்சம் போய் காலை போய் காட்டுல போய் தவம் இருங்க அப்படின்ன உடனே காட்டுல போய் தவம் இருந்துட்டு ஒரு தாட்டி அவங்க வந்து தவம் இருந்துட்டு வராங்க. வரும்போது மறுபடியும் ஒரு அசரீரி சத்தம் கேட்டுச்சு. ஆஹ் நீங்க வந்து என்னோட வழி ஆயிட்டீங்க, உடனே நீங்க சென்று மக்களுக்கு போதனை சொல்லுங்க அப்படின்னு ஒரு அப்படின்னு ஒரு ஆசிரியர் கேட்டுச்சு அவங்களுக்கு. இது ஷேகத்தை போய் அப்படியே சொல்றாங்க. அவங்க அவங்க ஷேக் என்ன சொன்னாங்க அதுக்கு, நீ ஃபர்ஸ்ட் ஷாதுலா போய் ஷாதுலாக்கு போனீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு பேரை தருவான், அதுக்கப்புறமா அங்கிருந்து தூணி செல்லுங்க, அங்க போனா அல்லாஹ் உங்களுக்கு அரசு தண்டனையை கொடுப்பான், அதுக்கப்புறமா அங்கிருந்து கிழக்கு நோக்கி போ, நீங்க கிழக்கு நோக்கி போவீங்க, அப்ப போனீங்கன்னா குத்துப என்ற பட்டம் கிடைக்கும் அப்படின்னாங்க. நம்ம ஷேഖ எல்லாத்தையும் சொல்லிட்டாங்களே, ஹிஸ்புல் ஆலம் எதுவுமே சொ சொல்லலைன்னு அவங்க நினைச்சுக்கிட்டே வராங்க. போற வழியில பார்த்தா ஆஹ் இந்த வந்து அவங்க ஷேக் வந்து உணர்ந்துறாங்க மனசு வழியா. அதுமா அவங்க மனித படத்துல மூணு வயசு குழந்தைய தட்டி எழுப்பி விட்டு இந்த மாதிரி போய் சொல்லிட்ட உடனே நேரா போய் அவங்க கழுத்தை போய் பிடிச்சிட்டு ஹிஸ்புல் ஆலம் சொல்றதுல தானா மனசுல வருதுன்னு சொல்லி விட்டுச்சு. ஆஹ் ஷேக் சொல்லும் வழியில ஜபல் ஜப்ரானுக்கு உன உணவு உனக்கு உன்னுறவு தெரியும் என்பதை போல அவர் ஜபல் ஜப் அவள் ஜபல் ஜப்ரானுக்கு சென்ற உடனே அவளுக்கு உள்ளுணர்வு தெரிஞ்சது. தன் ஷேக் மலை ஓரமாக செல்லும் போது ஒருவன் நான் நபி என்று கூறி அவளோட ஷேக ஷேகோட ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஆஹ் கிண்டல் பண்ணிட்டு இருந்தான். அந்த நேரத்துல பார்த்தா திடீர்னு ஒரு உடும் படம் வந்துச்சு. அந்த உடும் படம் பார்த்து அவங்க எல்லாம் பயந்து ஓட பயந்து ஓடும் போது கீழே குழி இருந்தது அவங்க பார்க்கவே இல்லை. நேரா போய் உளுந்து மவுத் ஆயிட்டாங்க. இந்த விஷயம் எப்படி நமக்கு தெரிய வந்துச்சுன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. பின்பு தன் ஷேഖின் உத்தரவுப்படி அவங்க ஷாதலா சென்று அங்க ஒரு ஏழை வீட்டு ஒரு வே ஏழையை பார்த்தாங்க. அந்த ஏழைக்கு அவங்கள பார்த்த உடனே தெரிஞ்சிச்சு இவங்களை வ- வழி உள்ளாண்டு. அதனால இவங்க நேரா அவங்க வீட்டுக்கு கூட்டு போய், என் வீட்டுல பாருங்க எவ்வளவு ஏழ்மையா இருக்கு, வெறும் ஒரு நாளுக்கான சாப்பாடு மட்டும் தான் என் வீட்டுல இருக்கு அப்படின்னு உடனே அதை எடுத்துட்டு வாங்கன்ற உடனே அதுல சும்மா அது தவணாங்க. பார்த்தா அதுல இருந்து இனிமே வந்துகிட்டே இருக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி அதுல இருந்து வந்துகிட்டே இருந்துச்சு.
பின்பு அபுல் ஹசன் ஷாதுலி அவர்கள் வந்து ஷாதுலாவில் ஒரு வீட்டில் வசிச்சு வந்தாங்க. ஆஹ் அவர்கள் அவர்களோட பையத்து படுறதை நிறைய பேர் வந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து முதலாவதாக வந்த முதலாவது வந்து பையத் செஞ்சவங்க வந்து அப்துல்லாஹ் இப்னு சலாமா ஆஹ் இவர்கள் தான். இவர்களோடு தான் அவங்க வந்து அதிகமான காலம் தவம் வந்திருப்பாங்க. ஒரு ஒரு நாள் ஜபல் ஜப்ரானுக்கு இவர்களையும் இவர்கள் முதல் மாணவனான அப்துல்லாஹ் இப்னு சலாமா அவர்களையும் அழைத்து சென்று அங்கு குர்ஆனில் இன்னாம் சூறாவில் வரக்கூடிய வ இன் த- வ இன் தஉதில் குல்ல அதுலி லா யுஅகது மின்ஹா அங்கிருந்து லஹும் ஷராபுன் ஹமீமும் வ அதாபுன் அலீம் பிமா கானு யக்ஃபுரூன் வரை ஓதி கைஃபியத்தில் மீண்டும் மீண்டும் அதை ஓதி ஆடிக்கொண்டு அவங்க ஆட ஆட அந்த மசையும் ஆ- ஆ- அந்த மலையும் ஆடுச்சு என்று ஹதீஸ் ஹதீஸ் கிதாப்ல கூறுறாங்க. பின்பு அங்கிருந்து தூனிசாவுக்கு செல்ல அபுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் முடிவெடுத்தாங்க. அஹ் அதன்படி அவங்க மாணவரான அப்துல்லாஹ் இப்னு சலாமா அவர்களை அழைத்து கொண்டு புறப்பட்டாங்க. இந்த விஷயம் தூனிசாவில உள்ள மக்களிடத்துல காட்டுத்தீ மாதிரி பரவுச்சு. அஹ் ஆண்டகை அவர்கள் அங்க தூனிசாவோட வாசலுக்கு வந்த உடனே மக்கள்லாம் கூட்டம் கூட்டமா நின்று அவரை வரவேற்கிறாங்க. அஹ் அப்புறம் தூனிசா அஹ் அப்புறம் ஒரு ந- ஒரு நாள் ஆண்டகை அவர்களுக்கு கனவுல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. இந்த மாதிரி நீங்க எகிப்துக்கு போங்க, உங்களுக்கு வந்து என் குத்துப் என்ற பட்டம் கிடைக்கும், நாற்பது சித்திக்கிங்கள் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. எகிப்துல ஆண்டகை அவர்கள் தன்னுடன் வந்த எழுபதாயிரம் சித்திகங்களோட அந்த எகிப்துல சுத்தி உள்ள நாடுகள் எல்லாத்தையும் முஸ்லிம் முஸ்லிம் முஸ்லிமாக்கி மு- முஸ்லிமாக்கி வச்சாங்க. இவ்வளவு சேவை செய்து ஆண்டகை அவர்கள் ஹிஜ்ரி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு துல்காதா மாதம் பத்தாம் நாள் புதன்கிழமை மக்கா மாநகரில் மறைந்தார்கள். இவர்கள் உடல் ஜன்னத்துல் ஜன்னத்துல் முஅல்லா ஜன்னத்துல் முஅல்லாவில் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் அருகிலே அஹ், அ- அரு- அருகிலே அடக்கம் செய்யப்பட்டது. ஆகவே அல்லாஹு தாலா இவர்களுக்கு இவர்களை எப்படி இந்த உலகம் ஃபுல்லா இஸ்லாத்தை பரப்பு செய்தானோ அதில் ஒரு பங்கையாவது என்னையும் உங்களையும் அந்த உலகத்தில் இஸ்லாத்தை பரப்ப செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.